வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சென்னை வளசரப்பாக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய முக்கிய கருத்துக்களை பார்ப்போம். முதல்ல விடுதலை புலிகள் அமைப்போட திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகம் முழுவதும் 13 கோடி மக்கள் தொகை கொண்டது தமிழினம். சோழன் பல நாடுகளை வென்றாலும் புலிக்கொடியை ஏற்றினாரே தவிர இனக்கொடியை ஏற்றவில்லை. அதனால்தான் தமிழினத்துக்கு நாடு இல்லாமல் போனது. திலீபன் தண்ணீர் கூட அருந்தாமல் தாயாக விடுதலைக்காக உயிர் நீத்த வழியில்தான் நாங்கள் எங்கள் இலக்கை அடைய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழக அரசோட செயல்பாடுகளை கடுமையா விமர்சித்தாரு சீமான். சென்னையில் நடந்த கல்வி விழா விளம்பர மாடல் அரசு போலவே நடந்து முடிந்தது. கல்வி விழாவில் கல்வியாளர்களை அழைக்காத இந்த அரசுக்கு கல்வி வளர்ச்சி பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை. இன்று பள்ளி படிப்பை முடித்த மாணவர்களால் கூட தமிழில் சரளமாக எழுத முடியவில்லை. இதுதான் இந்த அரசின் கல்வி சாதனை. அதிமுக திமுக ஆட்சியில் தொழில் முதலீடு என்பதில் எந்த சாதனையும் இல்லை. வெளிநாட்டு முதலாளிகள் லாபத்துக்காக மட்டுமே வருகிறார்கள். மக்கள் நலம் பார்க்க மாட்டார்கள். நான் என் காருக்கு 5 லட்சம் ரூபாய் சாலை வரி கட்டியிருக்கிறேன். அதற்கு மேல் சுங்கச்சாவடியில் வரி வசூலிப்பது மக்களை ஏமாற்றுவதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமான் அவரோட பேச்ச எப்படி நடத்துகிறார் அப்படிங்கறத பத்தி சொன்னப்ப, நான் எதையும் எழுதி படிக்க மாட்டேன், எல்லா விவரங்களும் என் உள்ளங்கையிலே எழுதப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாம தமிழக அரசு எல்லா இடங்களுக்கும் கருணாநிதியின் பெயரை சூட்டுகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பெயர்களை எல்லாம் மாற்றுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்ப நடிகர் விஜய பத்தியும் அவரோட அரசியல் பிரச்சாரம் பத்தியும் சீமான் சொன்ன கடும் விமர்சனங்களை பார்ப்போம். விஜய் தற்பொழுது பிரச்சாரம் என்ற பெயரில் உப்மா தின்பதை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. அதிமுகவிடமிருந்து 2 இட்லி, திமுகவிடமிருந்து 2 இட்லி எடுத்துக்கொண்டு செயல்படும் ஒருவரால் எந்த மாற்றமும் ஏற்படுத்த முடியாது. அவர் அண்ணா எம்ஜிஆர் என்ற 2 சனியன்களை கையில் எடுத்துக்கொண்டு சனிக்கிழமை தோறும் சுற்றி வருகிறார். மண்ணரிப்பா மீனரிப்பா அப்படிங்கிற வார்த்தையை கூட சரியா படிக்க முடியாதவர். அவருக்கு எழுதி கொடுத்ததை கூட சரியாக வாசிக்க முடியவில்லை. எல்லா இடங்களிலும் சொன்னேன் செய்தேன் என்று கேட்பது மட்டும் போதாது, மக்களின் உண்மையான பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும். பிப்ரவரி மாதம் வரை தான் பிரச்சாரம் செய்வதாக விஜய் அறிவித்திருக்கிறார். அது அவரது விருப்பம். அவர் என் பேச்சை கேட்காவிட்டாலும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு கடைசியா விஜயோட பிரச்சாரம் பத்தி சீமான் சொல்லியிருக்காரு. சீமானோட இந்த கருத்துக்கள் பத்தின உங்களோட அபிப்பிராயம் என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே அந்த பெல் ஐகானையும் தட்டி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.